நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
உப்பளம் தொகுதியில் ரூபாய் எட்டு லட்சம் மதிப்பீட்டில் புதிய சாலை அமைக்கும் பணி அனிபால் கென்னடி எம் எல் ஏ தொடங்கி வைத்தார். புதுச்சேரி உப்பளம் தொகுதி அகத்தியர் நகர் திருவள்ளுவர் வீதியில் சுமார் எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்வு திமுக உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்களின் தலைமையில் அப்பகுதி குடியிருப்போர் கோரிக்கை ஏற்று சமீபத்தில் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு மாணவிகள் நானூற்று ஐம்பதுக்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஐம்பது சதவீத கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் நூறு சதவீதம் வெற்றி உறுதி.
தற்போது அந்த பணிகள் வேகமாக நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் தார் அமைக்கும் பணிகள் முன்னேற்றம் பெறும் வகையில் உப்பளம் தொகுதி எம் எல் ஏ அனிபால் கென்னடி அவர்கள் நேரில் சென்று அதிகாரிகளுடன் இணைந்து பணிகளை பார்வையிட்டு தொடங்கி வைத்தார். உடன் நகராட்சி உதவி பொறியாளர் யுவராஜ், இளநிலை பொறியாளர் சண்முகம், பணி ஆய்வாளர் ரவிச்சந்திரன், மாநில சிறுபான்மை அணி துணை அமைப்பாளர் நோயல், கிளை செயலாளர்கள் காலப்பன், ராகேஷ் ஆகியோர் உடனிருந்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக பாண்டிச்சேரி செய்தியாளர் முருகானந்தம்.